Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு உடல் எடை அதிகமாகிடுச்சு அப்படின்னா நாம் மனதளவில் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நமக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் டைம் இருக்காது. அதே சமயத்தில் நமக்கு வீட்டு வேலை பண்ணுறதுக்கே நம்முடைய டைம் கரெக்டாக இருக்கே. இந்த சமயத்தில் நம்ம எப்படி உடலையே குறை உடல் எடையை குறைக்கிறது அப்படின்னு பல கோணங்களை நம்ம முயற்சி பண்ணாலும் நமக்கு சரியான தீர்வு கிடைக்காம இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பண்ணாவே போதுங்க, நமக்கு உடல் எடை மெலிந்து அதே மாதிரி நம்முடைய ஸ்கின்னும் நல்ல க்ளோயிங்காக வரதை நம்ம பார்க்க முடியும். உடல் எடையை சற்றுன்னு குறைக்கிறதுல இந்த இலைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ரொம்பவே அழகாக ரொம்ப ஈஸியாக நம்முடைய உடல் எடையை குறைச்சி நம்முடைய அழகையும் மேம்படுத்தக்கூடிய இந்த சூப்பரான விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இதுக்காக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா பீட்ரூட் தான். பீட்ரூட்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதாவது இந்த பீட்ரூட்டை நம்ம தோலோடு தான் யூஸ் பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம வந்து பொரியல் பண்ணுறதுக்கோ அல்லது வேறு ஏதாவது சமையல் பண்ணுறதுக்கோ பீட்ரூட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட தோலை எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதுக்கு நம்ம தோலோட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட்டை இந்த மாதிரி முதல்ல சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்முடைய உடல் எடையை குறைக்கிறதுல இந்த பீட்ரூட் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீமோக்ளோபின் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த ஹீமோக்ளோபின் கம்மியாகும்போது நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு உடல் எடை தாறுமாறு அதிகரிக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். நம்ம எதனால் இந்த மாதிரி ஆகுறது, நம்ம வந்து கரெக்டாக தானே சாப்பிட்றோம் அப்படின்னு எல்லாம் நினைப்போம். ஆனால் இந்த ஹீமோக்ளோபின் கம்மியாயிடுச்சு அப்படின்னா நம்ம உடல் அளவில் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இந்த பீட்ரூட்டை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும்போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு முதல்ல தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு வடிகட்டி வச்சு அந்த ஜூஸ் மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கணும். அதே மாதிரி ரெண்டு டைம் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது ரெண்டு டைமும் தண்ணி ஊற்றி அரைச்செடுத்தாச்சு. முதல்ல நம்ம அரைக்கும்போது அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்க்கணும். அதே மாதிரி அடுத்த முறையும் அரைக்கும்போது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேருக்கு குடிக்கிறது கணக்காக கொஞ்சம் அதிகமாகவே இப்போது அரைச்சி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஜூஸை நம்ம அப்படியே குடிச்சிடக்கூடாதுங்க. இது குடிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ரெண்டு பொருட்கள் சேர்த்துக்கணும். அந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது தான் நமக்கு உடல் எடையும் கம்மியாகும். அதே சமயத்தில் நமக்கு ஸ்கின்னும் நல்லா க்ளோயிங்காக வரதை நம்ம பார்க்க முடியும். இதுக்காக நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய எலுமிச்சை சாறு தான். ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அந்த எலுமிச்சை சாறு ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இதனால் நம்ம குடிக்க முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சேஞ்ச் ஆகிடுமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா மிளகுத்தூள் தான். அதாவது பெப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பெப்பரில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கணும். நல்லா பவுடர் பண்ணி வச்சுட்டு அதில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். தினமும் நம்ம காலையில் எழுந்த உடனேயே டீ காஃபி எல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த ஜூஸை குடிச்சிட்டு வந்தாவே போதும், நமக்கு உடல் எடையும் கம்மியாகும். அதே சமயத்தில் நமக்கு தோல் வியாதிகளோ அல்லது நம்முடைய முகத்தில் நிறைய பிம்பிள்ஸு, சுருக்கம் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கூட ஈஸியாகவே சரி பண்ண முடியுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சுக்கு தான். கடையில் சுக்கு கேட்டால் அப்படின்னா நமக்கு சுக்கு கொடுப்பாங்க. அதே சமயத்தில் நம்ம வீட்டிலையே இஞ்சியை நல்லா வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா அது நல்லா காஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி சுக்கு மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சுக்குலேருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சுக்கை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிறோம். அடுத்தா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு, அதே மாதிரி சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பட்டை. நம்ம நிறைய பட்டையும் சேர்த்துக்கக்கூடாது, ஒரு சின்ன பட்டையை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது கொத்தமல்லி விதைகள். அதாவது இதை தனியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த தனியா பார்த்திங்கன்னா நமக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யும். அதே மாதிரி நமக்கு ஜீரண பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணும். நம்முடைய உடல் எடையை குறைக்கிறதுல இந்த தனியா ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. இப்போது இந்த பொருட்களை எல்லாம் ஒரு கல்லில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சுக்கும் மற்ற பொருட்கள் எல்லாம் நல்லா உடஞ்சி கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு அம்மியில் கூட வச்சு தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடர் மாதிரியும் நம்ம அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக நல்லா க்ரஷ் ஆகிற மாதிரி நல்லா உடச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நாம் இதை அடுப்பில் அப்படியே வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம பாத்திரத்தில் தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களையும் எடுத்து போட்டுக்கலாம். நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உடல் எடை அதிகமாகி வயிறு மட்டும் ரொம்ப தொங்கி போயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த தண்ணியை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பொருள். இதில் இந்த இலையில பார்த்திங்கன்னா விட்டமின் சி நிறையவே இருக்குது. முக்கியமாக நம்முடைய உடல் எடையை குறைக்கிறதுல இந்த இலை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த இலை நிறைய பேர் வீட்டில் இருக்கும். அதாவது எலுமிச்சப்பழ செடியில் இருக்கக்கூடிய இந்த இலை தான். இந்த இலையில் ஒரு நாலஞ்சு இலைகள் இந்த மாதிரி எடுத்து முதல்ல நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தண்ணி நல்லா காய வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த தண்ணியில் இந்த இலைகளை இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். இது குடிக்கிறதால நமக்கு உடல் சூட்டை கிளப்பிடுமோ அல்லது நமக்கு வயிற்றில் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு எல்லாம் நினைக்கவே வேண்டாம். அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இது நமக்கு கண்டிப்பாக உடல் சூட்டை அதிகரிக்கவே செய்யாதுங்க. அதுக்கு மாறாக நமக்கு வயிற்று பிரச்சனைகளை சரி செய்யும். அதே சமயத்தில் நமக்கு உடல் எடையை ஈஸியாக கம்மி பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம எப்படி குடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் நம்ம காலையில் எழுந்த உடனேயே இந்த தண்ணியை கொஞ்சம் சூடாக குடிச்சிக்கலாம். அல்லது நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த தண்ணியை குடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு மூணு நாள் செஞ்சுட்டு வரும்போதே நமக்கு வயிறில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பெல்லாம் தானாக கரைஞ்சி வயிறு குட்டியாக சுருங்கி போகிறத நாமளே உணர முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.